இந்த இருபத்தி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் கனடாவிற்கு எதிராக பயன்படுத்தினால் Canadian Economy வீழ்ந்துவிடும் என்று நான் சொன்னேன். இப்பொழுது அதைவிட கடினமானது போன்ற அறிக்கைகள் வருகின்றன. பிப்ரவரி ஒன்று முதல் டேரிஃப் கை அறிமுகப்படுத்தினார்கள். கனடா சொல்கிறது, அவர்கள் ரிட்டாலியேட்டரி மெஷர்ஸ் ஆகி அமெரிக்கன் குட்ஸுக்கு மேலே டேரிஃப் வைத்து விடுவோம் என்று. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லலாம். இருபத்தி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் என்று சொல்வது கனடாவிற்கு பொருளாதாரம் தவிடு போட்டுவிடும். காரணம், கனடாவின் எயிட்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட் அமெரிக்காவிற்கு. டைரக்ட் இம்பேக்ட் என்று சொல்வது, அதாவது twenty five percent in value. இப்போ டேரிஃபில் வைத்துவிட்டால் இம்மீடியட் இம்பேக்ட் ஆகி ஆன்டேரியோ உடனான ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி உள்ளது. அதை போல மற்ற பொருட்கள், அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ், மற்ற பொருட்கள், அதுபோலவே அமெரிக்காவிற்கு அனுப்பும் ஏவியேஷன் ஸ்பேர் பார்ட்ஸ், இதனுடன் தொடர்பான வேலைகள் இம்மீடியட் எஃபெக்ட் என்று சொல்வது சுமார் பத்து லட்சம் முதல் பதினூறு லட்சம் பேரின் வேலைகள் உடனடியாக முடிகின்றன. அந்த வேலைகள் இல்லாமல் போகும், மிகவும் பாதிக்கப்படும்.